நடிகர் விஜய் மீது தேச குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என ஒரு புகார் அளிக்கப்பட்டிருப்பதுதான் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்றுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. அடுத்த கையோடு அடுத்தடுத்த பிரச்சனைகள் அணிவகுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வருவது சாதாரணமான ஒன்றுதான். விஜய் படத்தின் வெளியீட்டிற்கே அத்தனை பிரச்சனைகள் வரும் பொழுது அவர் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அந்த கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து வைக்கிறார். அப்படி இருக்கையில பிரச்சனைகள் வருவது எதிர்பார்த்த விஷயம் ஒன்றுதான். ஆனால் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் மீது ஒரு வழக்குமே பதிவு செய்ய வேண்டும் என ஒரு புகாருமே அளிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் விஜய் நேற்றுதான் சென்னை பனையூரில் உள்ள தன்னுடைய கட்சி தலைமை அலுவலகத்துல தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் கட்சியின் பாடலையுமே அவர் வெளியிட்டிருந்தார். சிவப்பு மஞ்சள் நிறத்துல வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கொடியில் இரண்டு பிளிரும் போர் யானைகள், நடுவே வாகை மலர், 28 நட்சத்திரங்கள் ஆகியவை இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில விஜயின் கொடியில் யானை படம் இடம்பெற்றிருப்பதற்கு தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தங்களின் கொடியில் இடம்பெற்றுள்ள யானை படத்தை விஜய் பயன்படுத்தி இருப்பதாகவும் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது சமூக ஆர்வலரான RDI செல்வம் என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். விஜய் மீது தேசிய குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அவர் புகாரில் தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழக கொடியில தேர்தல் விதிமுறைகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான சின்னங்கள் இருப்பதாக RDI செல்வம் அளித்துள்ள புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் கேரள அரசின் போக்குவரத்து சின்னமான யானை தமிழக வெற்றி கழக கொடியில் இடம்பெற்றிருப்பதாகவும் புகாரில் தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் கிடையாது, ஸ்பெயினை அவமதிக்கும் வகையில் அந்நாட்டு தேசிய கொடி போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள RDI செல்வம் தமிழக வெற்றி கழக thalaivar vijay மீது தேச குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது மட்டும் கிடையாது, நேற்று தமிழக வெற்றி கழக கொடி அறிமுக விழாவிற்கு நடிகர் விஜய் அபராதம் கட்டாத ஒரு சொகுசு காரில் வந்ததாகவும் பேசப்பட்டு வந்தது. இது மட்டும் கிடையாது, அந்த கொடியில் இருக்கக்கூடிய மலர் வாகை மலரே கிடையாது அப்படிங்கிற சில பேச்சுக்களுமே எழுந்து வந்தது. தமிழக வெற்றி கழகத்திற்கு அடுத்தடுத்த ஒரு பெரிய தலைவலியாக அமைந்திருக்கிறது. விஜய் கொடியில் இருப்பது வாகை மலர் கிடையாது எனவும் தூங்கு மூஞ்சி வாகை என நெட்டிசன்கள் காரசாரமாக விவாதித்து வந்தார்கள். விஜயின் பட வெளியீட்டிற்கு அத்தனை பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அவருடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். இன்னும் நிறைய கடமைகளும் பொறுப்புகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கிறது. இந்த சமயத்துல பல்வேறு பிரச்சனைகள் அணிவகுத்து வருகிறது. thamizhaga vetri kazhagam இதனை எப்படி சமாளிக்க போகிறார்கள், விஜய் இதனை எப்படி கையாள போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் கொடியில தேர்தல் விதிமுறைகள் மற்றும் சட்டத்திற்கு புறம்பான சின்னங்கள் இருப்பதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துல தற்போது புகார் அளிக்கப்பட்டிருப்பது ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது.